Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு தக்காளி சட்னி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, நான் வந்து ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்புத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன். காரம் வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது கூட வந்து உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் போதுமான அளவு போட்டுக்கோங்க. காரம் எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுக்கலாம். காரம் வேணாம் அப்படின்னா அரை ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த மிக்சியில் வச்சுருக்கிறத வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடு. இப்போ ஒரு பேனில் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் உளுத்தம்பருப்பு வந்து உளுந்து வந்து வெள்ளை உளுந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து சோம்பு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒன்று, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும், பச்சையாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத மிக்சியில் உள்ளதை நம்ம அந்த பேனில் நம்ம ஊற்றிக்கலாம். அது கூட லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி க இது பண்ணிக்கலாம். இந்த மிக்சியில் தண்ணி லைட்டாக ஊற்றி அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணினா நல்லா சுண்டி வந்ததும் கொத்தமல்லி இலை வந்து லைட்டாக நம்ம தூவிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி நம்ம கிளறி விடணும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்பவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் ஸ்டைலு. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இது நம்ம செஞ்சு முடிச்சிடலாம்.
பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரணும். இப்போ நம்ம இறக்கும் போது லைட்டாக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கூட நம்ம இற இறக்கிடலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது இட்லி தோசைக்கு இது நீங்கள் பண்ணிங்கன்னா இட்லி தோசைக்கு இது பத்தவே பத்தாது. ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸில் இதை வந்து சூப்பராக ஈஸியாக குயிக்காக இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு இதை நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.